ஹாய் மக்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். எங்கள் தங்கச்சிக்கு இந்த மாதம் ஆறாம் தேதி வளைகாப்பு நடந்துச்சு. நம்ம அதை பற்றி ஏற்கனவே சின்ன ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தோம். அதையும் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது வந்து வளைகாப்பை பற்றின ஃபுல் வீடியோவை இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதாவது வளைகாப்பு அப்படிங்கிறது ஒரு பெண்ணுக்கு வந்து வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு தருணம். எல்லா பெண்களுக்கும் அந்த ஆசை கண்டிப்பாக இருக்கும். அதாவது ஒரு பெண் வந்து தாய்மை அடைஞ்சிருக்கா அப்படிங்கிற அந்த உணர்வை அவங்களுக்கு கொடுக்கும் விதமாட்டும் ஒரு மன தைரியத்தை அவங்களுக்குள்ள வர வைக்கும் விதமாக தான் இந்த வளைகாப்பு பார்க்கப்படுது. வளைகாப்பை சில பேர் வந்து ரொம்ப கிராண்டாக பெருசாக எடுத்து பண்ணுவாங்க. சிலவங்க குடும்பத்துக்குள்ளேயே கொஞ்சம் பேர்த்த மட்டும் கூப்பிட்டு சிம்பிளாகவும் பண்ணுவாங்க. அது அவங்கவுங்க மனநிலையை பொறுத்தது. பெருசாகவும் எடுக்கலாம், சிம்பிளாகவும் எடுக்கலாம். சரியா? சரி, இந்த வளைகாப்பில் முக்கியமாக இடம் பிடிச்சிருக்கிறது வந்து இந்த வேப்பிலை காப்பு, வெள்ளி காப்பு, அப்புறம் இனி பழம், முறுக்கு, பலகாரம், இனிப்பு, வெற்றிலை, பாக்கு, கற்கண்டு அப்படி எல்லாமே இந்த வளைகாப்பு ஃபங்க்ஷனில் இடம்பெறுது. இன்னும் சிறப்பாட்டு வளையல் போடுற ஒவ்வொருத்தருக்கும் எப்படின்னா ஒரு மஞ்சள் பையில் வந்து ஒரு சின்ன தட்டு, அப்புறம் வெற்றிலை, பாக்கு, ரெண்டு இனிப்பு, அதாவது ஸ்வீட்ஸு ஏதாவது, அப்புறம் ரெண்டு வளையல், இந்த மாதிரி போட்டு கொடுக்குறது வழக்கமாக வச்சுருக்காவ. கண்டிப்பாக பாத்திரம் கொடுக்கணும் அந்த மாதிரி அவசியம் இல்லை. அது அவரவர் நிலைமையை பொறுத்தது. ஓகேவா? ரொம்ப சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா அந்த வளைகாப்பில் தலைமை தாங்கிறது வந்து அந்த பெண் தான். அந்த பெண் வந்து கல்யாணத்தன்னைக்கு உடுத்தின பட்டு புடவையை உடுத்திக்கிட்டு மணப்பெண் கோலத்தில் அலங்கரித்து அவங்கள வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வளைகாப்பு function தொடங்குறதுக்கு முன்னண்டு எல்லாருடைய வயிறும் நிறையக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு சாப்பாடு அங்கே வந்திருக்க எல்லாருமே சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் தான் இந்த வளைகாப்பை தொடங்குவாங்க. அதாவது மனநிறைவோடு வயிறும் நிறைஞ்சி எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இந்த விழாவை கொண்டாடக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுது. யாருமே பசியாட்டு ஒரு function, வளைகாப்புங்கிறது ஒரு மிகப்பெரிய function வாழ்க்கையில் கண்டிப்பாக. அந்த ஃபங்க்ஷனில் வந்து யாருமே குறை எதுவும் சொல்லாத அளவுக்கு மனநிறைவோடு அந்த பெண்ணை வந்து வாழ்த்தணும், குழந்தையும் நல்லபடியாக பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக முன்னக்கூட்டியே அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் வழ வழங்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் இந்த வளைகாப்பு ஃபங்க்ஷனை தொடங்குறாங்க அப்படிங்கிறது சிறப்பு. அதுக்கப்புறம் வேப்பிலை காப்பு, வெள்ளி காப்பு, அதுக்கப்புறம் தான் வளையல், அப்புறம் மஞ்சள் தடவுறது, இந்த மாதிரி இந்த விழா வந்து சீரும் சிறப்புமாக ரொம்ப அழகாக சூப்பராக நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடுங்க. வளைகாப்பு சில பெண்களுக்கு நடந்திருக்கலாம், சில சூழ்நிலை சிலருக்கு தள்ளி போயிருக்கலாம், அதாவது நடக்காமல் இருந்திருக்கலாம். அப்படிப்பட்டவங்களும் இந்த வளைகாப்பை பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க.
மோர் குடிக்காம வீடியோ வருமா? அப்போ எல்லாரும் ஒவ்வொரு மடக்கு குடிக்க.
அளவெடுத்து பிடிச்சாங்கன்னே வரோம்.
அட கடவுளே, அந்த ஃபேனை யாராவது ஆஃப் பண்ணிக்கலாம். எங்கே இருக்குது சுவிட்ச்? பிளர் அடிச்சுட்டு காற்றே வர மாட்டேங்குது. கிடக்கு.
வா பாப்பா, சோனியா வா, வளையல் போடுங்க. பாப்பா வா, பாப்பா வந்து வளையல் போடு. போ, வளையல் போடுங்க. போங்க, நீங்க தான் வளையல் போடுங்க. போ, வளையல் போடுங்க. ஐயா ரூபா கொடுத்தாச்சு, ரூபா இருக்கு.
எடுத்து விடு.
ரூபா எடுத்துட்டு வரேன் மாமி. எல்லாரும் வளையல் சோனியா இருந்தா வளையல் போடுங்க. போ, பிள்ளைகளுக்கெல்லாம் வளையல் எடுத்து போடு. வந்துட்டேன்னு இப்படி சைடுல போய் கிடாதா?
ஒவ்வொரு கையில ஒண்ணு முதல்ல சந்தனம் வைங்க. முதல்ல சந்தனம் வைங்க.
முதல்ல போடக்கூடாது வைங்க.
கன்னத்துல வைங்க, கையில வைங்க, வளையல போட்டு விடுங்க. ஒவ்வொரு கைக்கு ஒவ்வொன்னு.
முதல்ல சின்ன பிள்ளைகளுக்கு போட்டு விட்டீங்களா?
நீ இங்க வாடே.
இனி யார் போடணும்? ஒரு ஒரு போட்டு இது பண்ணுங்க. பைய எடுத்து கொடுங்க வளையல் போடுவீங்களுக்கு. இது யார் போடுவா? ஆ? பைய ஒரு ஆள் இது பண்ணி கொடுங்க. ஆ போங்க போங்க.
போட்டாச்சாமா? ஏம்மா, நாங்களாம் சொந்தக்காரன் சரியா? உன் மாப்பிள்ளை எடுத்து பார்க்க மாட்டோம். நீ நீ இந்த சைடு சொந்தம், அதனால நீ பார்க்கணும். என்ன?
அவளை
எல்லாம் எங்க வீட்டு பக்கத்துல வரணும். சரியா? அதால? பூ இல்லையாம்மா? கொஞ்சோண்டு பூ வைங்கம்மா. பூ இருந்தா அவன் மேல
அவள் சேரோடைய வளையல் தானே எடுத்து வச்சிருந்துட்டு அங்கே சேர மாட்டாங்க. என்னத்தாங்க வாங்கினியலோ சொல்லியிருக்கு. பெருசாக பார்த்து எடுன்னு ஐநூறு நேரம் சொல்லியிருக்கேன். வேறு அவள் வாங்கினா.
இந்த சந்தனத்தை எடுத்து கன்னத்துல தடவுங்க, கையில தடவுங்க.
நீங்கள் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
லேசா லேசா. ஆ, இந்த கையில தடவுங்க.
ஓ,
தலையை போட்டு ஒரே மறைப்பு.
ரெண்டு ரெண்டு வளையல் எடுத்து போடுங்க.
யாரு?
பெரிய வளையல் சின்ன.
நான் தான்.
ஆ, ரெண்டு ரெண்டு எல்லாம் ஒவ்வொன்றுனா எடுத்து போடுங்க.
கெத்து கெத்து.
ரெண்டு அந்த சைடு ரெண்டு, இந்த சைடு ரெண்டு போடுங்க. ஏ, வளையல எடுத்து கொடுங்கம்மா. ரெண்டு ரெண்டு எடுத்து ஒதுக்குல இருந்து எடுத்து கொடுங்க. எடுத்து கொடு, கையில எடுத்து கொடு. வா, போடவே கையில எடுத்து கொடுங்க. எல்லாம் ஒவ்வொன்று எடுத்து கொடு. இந்த சின்ன பிள்ளைலாம் இப்படி ஒதுங்குங்கம்மா.
தூக்கி போட்டு பட்டை புரித்தி விடுவேன் நீ இப்போ.
சின்ன பிள்ளைலாம் ஒதுங்க.
ஆ, நான் அடிக்கேன்.
அவங்க தொல்லை பண்ணாத.
ஆ, நீ அன்னைக்கு எடுத்தது போதும். டால்டா மாதிரி இருந்து கொஞ்சம் சும்மா இரு. வீடியோக்கு எடுத்து விடாத.
அப்பா போடு.
ஆ, சும்மா இரு.
ஆடு ஷேக் ஆகுது. லைட்டா இங்க தட்டினா அங்க ஷேக் ஆகுது. சிக்கு சிக்கு சிக்குன்ட்டு. ஏய், போன் தர மாட்டேன்.
தெரியாதோ? இதான் எங்க மாமி. சரி, நீங்க கதை விட்டுட்டு
விசாரணை பரவ நடத்துங்க.
எடுத்து கொடுமாண்ணே, எடுத்து எடுத்து கொடு. கழட்டி அத்தாட்ட
இருக்கு, குங்குமம்லாம் இருக்கு, வை இதெல்லாம்.
போடு வளையல்.
வளையல் போட.
ஐயோ, இவா ஒரு டால்டா மாதிரி பண்ணிட்டடாக்கா.
ஒருத்தி வழுவிக்கிட்டே இருக்காளோ.
ம், வந்து வந்து ஊடையில் வேணுன்னு விழுந்துட்டடாக்கா. நானே கையாட்டிட்டடாக்கின்ட்டு கிடக்கு.
அம்மா, நான் லாஸ்ட்ல வந்து திருப்பி எதையும் போட்டு விடுவேன் சரியாம்மா? எனக்கு வளையல் வைக்க சொல்லிக்க. ஏன் போடுவேன்?
ம், போட விடாது.
ஏன்?
போடல, அவ கையிலே கொடுத்துட வேண்டியதானே.
அவரே கொடுக்கலாம். அதான் அப்படி கையில வைங்க. இந்த கைக்கு போட வேண்டாமா?
ஆ ஆ திருப்பி காணிங்க.
வினாளியன் சும்மா இரு.
போன்ல காமிச்சிட்டு இருக்கீங்க அமைதியா.
மாமி நான் கூப்பிடுங்க. நீங்க வந்து எடுங்க. வளையல் போடுங்க.
ஓ பாவமா எழுப்பிடுங்கம்மா அவனை.
இருந்துட்டு இந்தாங்க.
ஒரு இடத்துல இருந்து போதுல வெளியே இருந்துட்டு ஓடிட்டு
நம்ம ஃபேமிலியில எங்கேயாவது நடந்து வந்தா தானே நம்ம வச்சிருக்கோம்.
இந்த பக்கம் வந்துடு.
என்னம்மா?
வந்துடுறேம்மா, இப்போ வந்துடுறேன். நீ வந்தேன்னா தான் நேரம் ஆகும்.
ஒவ்வொன்றா போடுங்க. நான் இப்ப வரேன். ஹலோ, என்ன ஃப்ரீயா இருக்கீங்களா?
நான் வைக்க
எங்க வீடு வழி தானே? அலபத்துக்கு அலமத்துக்கு
ஏ ரெனி,
ஆமா, கொண்டு விடணும். இருங்க, வாரேன்.
என்ன மாரியா?
இங்க அம்மா வீட்டுக்கு, அம்மா வீட்டுக்கு.
நீங்க சொல்லுங்க, வரல நான்.
ஆமா, கொண்டு அலபத்துல விட்டா போதும். ஆ சரி, ஆ சரி. டெனிசா, என்ன
நீ வரியாம்டி?
எங்க அம்மா எதுக்கு கூடாதுன்னு நான் வர மாட்டேன்.
கொடுத்தியா? பை பை கொடுத்தேன்.
எல்லாரும் கிளம்புறோம்.
புரியல. சார்ஜ் கிளம்புவோம், சாப்பாடு.
நீ எடுத்து கொடுங்க. உங்க வீட்டுல நீ தான் செய்யணும், நாங்க அதை பார்க்க முடியாது.
இதுல போட்டாச்சா?
உங்க வீட்டுல நீங்க தான் பார்த்துக்கணும். அவங்க கை கொடுத்துருக்காங்க. சரியா? நீங்க தான்.
வா.
நான் வேலைக்கு கிளம்பி அப்ப பேசாம
ஆ, பாஸ்கருங்க, பாஸ்கருங்க.
பேசுற.
ஆ சரிடா.
ஆ சரி மக்கா.
அது என்ன ஃபோன் என்ன உங்களுக்கு? நான் சொல்லியாச்சு. வா டெனிசா.
எல்லாத்தையும் போட்டாச்சு. நம்ம வீட்டுக்கார மைனி, மைனி வாங்க. நீங்க என்ன போடுங்க? சாண்டு டாடி கூட்டிட்டு வாயா.
வளையல் போடு.
டாடி போடுங்க.
எவ்வளோ இருந்தாலும் சரி.
மாமா வாங்க.
வளையல் கையில.
சந்தனம்.
சரி, எல்லாம் கேட்க வளையல போட்டு விடுங்க, கிளம்புவோம்.
கன்னத்துலயும் கையில தடவுங்க. கை சந்தனத்தை கையில தடவுங்க. ஆ, வளையல் தாங்க. கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஆ, இனி வளையல் போட்டு விடுங்க. உங்க அப்பாவை கூப்பிடு. நீங்க செய்யுங்க, வாங்க. எங்க புரிய நான் சொன்னது செய்யுங்க. எங்க புரிய நம்ம நம்ம உரிமை நம்ம போடுவோம். வாங்க, நான் செய்யறது அது மாதிரி பார்த்து செய்யுங்க. ஆ? உங்க அப்பா ஆ. எங்க அப்பா முதல்ல வச்சுட்டாரு. நான் என் வீட்டுக்காரரை கூப்பிட்டேன். ஆ, நீங்க கூப்பிடுங்க.
சாண்டு மாமா போய் கூப்பிடுறாங்க. நீங்க அப்பா வாமா.
சஃபி எங்க அப்பா போய்
சாண்டு போயிருக்க, சாண்டு போயிருக்க, சாண்டு போயிருக்க.
நீனும் போ சஃபி போ.
ஆ சரி மாமா. வளையல் கூட கூப்பிட்டா அப்படின்னு கூப்பிட்டு போ, சீக்கிரம் போ.
ஒரு தனி மாசத்தை பா போயிட்டா. ஆ ஆடு போடு.
சரி, அது கூப்பிட்டுருவோம்.
அதே மாதிரி பிள்ளைக்கு வச்சு விடுங்க. நான் சொல்லேன் உங்களுக்கு. ரெண்டு கணத்துல
நிறைய சந்தனம் எடுக்க.
அவ்வளவுதான்.
முடியாது, உடனே அள்ளி போட்டு
என்ன பண்றீங்க?
ஆ, நல்லா நாங்க இது பண்ணுவோம்.
ஆ சரி சரி. சும்மா வைங்க. ரெண்டு கணத்துல வைங்க.
அதான் ஆயிரம் ரூபா ஏட்டி அஞ்சாயிரம்.
ரெண்டு கையில ஆ.
ஆமா, சந்தனம் நல்லா குழச்சி எடுக்க சந்தனம்.
குங்குமம் குங்குமம் நெத்தியில வைங்க. நெத்தியில வச்சு விடுங்க.
ஆ.
நெத்தியில ஆ. வளையல் வாங்க.
ரெடி
ஒரு கைக்கு ஒன்று போடுங்க.
பார்த்துட்டு இருக்கேன். அதை
அம்சா நீ
கூப்பிட்டியா மாமா?
தலையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணுங்க பிள்ளைய.
சஃபியாக்கா கூடவே இருக்கு.
ஆ, பிள்ளைய கொடுங்க.
ஆ சரியா.
அவட்ட கர்ச்சிப் தொடச்சிடுங்க.
அம்சா போடு.
நீங்க போடுங்க.
அவ அண்ணிலாம் போட்டாச்சா?
நீ பண்ணலையா?
நீ பெரியவி போடு.
அவியெல்லாம் இருக்காவல்ல?
ஏம்மா நீங்க கவி.
கவியக்கா வா. ஆமா, கவியக்கா ஏன் வரல? சாப்பிட்டலா?
எல்லாருக்கும் எடுத்து கொடுத்தா எனக்கு தர மாட்டாங்க.
நான் கையில எடுத்து வச்சு ஒவ்வொன்றா போடுங்க.
சின்ன பிள்ளைங்கள வளையல் கொடுத்துட்டா.
அதெல்லாம் கொடுத்துருந்தோம். ஒவ்வொன்றா போடுங்க.
யாருக்கும் கொடுக்கல.
பெரிய கை தான் கொடுக்கணும்.
இது யாருக்கு?
நான் சின்ன பிள்ளைல நான் போதுல அந்த பிள்ளைகளுக்கு கையில எல்லாம் இல்ல இல்ல.
தள்ளி போன நான் இருக்கேன். பிங்க் கலர்
ஒரே கலர்ல எடு. இந்தாங்க. வேண்டாமா?
எனக்கு அப்ப ரெண்டு பேரும் எனக்கு
என் அம்சால நிறைய வாட்டி அள்ளி அள்ளி போட்டு வைங்க.
இது எனக்கு தெரியாம
எங்க மாமனார்
ரெண்டுமே எனக்கு தான் கரெக்டா இருக்கும்.
மாமா வாங்க, பெரியப்பா வாங்க.
இது எதுக்கு?
வளையல் போட்டு விடுங்க.
இது யாருக்கு? அப்பா வந்துட்டாரு.
கூடு சந்தனம் எடுத்துறாங்க.
அப்பா வாங்க.
சந்தனம் எடுங்க. அவளுக்கு கன்னத்துல வைங்க.
இது சும்மா இருக்கு.
நீங்க லாஸ்ட்
என்னங்க என்னது? என்னங்க?
நீ ஃபோனை எங்கேயோ வச்சு காமிச்சிட்டடாக்கா.
வளையல் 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 வாங்கி போட்டு விடுங்க.
ஜான்சவா?
இது என்ன யாருக்கா?
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், அவியில போட்டு
சரி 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 ஓகே
மாடு கொடுக்க சொல்லு.
என்னங்க உமக்கு இல்ல குடுங்க.
எனக்கு தெரியல.
முதல்ல ஆசீர்வாதம் பண்ண சொல்லி தரேன். சந்தனத்துல சந்தனம் தொடு.
மணி ஒன்றரைக்கு இல்லைன்னு சொல்லு.
ரெண்டு கண்ணத்துல நில்லு. ரெண்டு கண்ணத்துல
இது இப்போ மணி ரெண்டாச்சு.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
குங்குமத்தை தொடு. நெத்தியில வச்சு நெத்தியில. ஆ, சரி. வளையல் வாங்கு.
போட்டாச்சா
இல்லடி.
இது என்ன செய்யணும் அம்மு?
இந்தாங்க. சரி, நான் காசு எலும்பு எலும்பு நான் எடுக்காங்க. தலை கை வச்சு.
இது யாருக்கு? சரி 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 சரி
சந்தனத்தை எடுக்காத.
யார் தங்கச்சி கொடுத்து நீங்க நீங்க தான் தப்பாளி அந்த அன்பான குத்து கொடுத்து நீங்க புரியவே இல்லையா இருக்கா?
ஒத்தப்படையில தானே இருக்கணும்.
எனக்கு எனக்கெல்லாம் புரிஞ்சுது. நான் என் தங்கச்சி அன்பு முத்து.
அவளே சித்தப்பா கத்தி எங்க சித்தப்பா?
மாம்சி, அது ஏன் புள்ள
சித்தப்பா கத்தி எங்க? கத்தி அவளே எங்க?
நோவாயா?
நோவாக்கு நாலாவது விடை.
கத்தி எடுங்க.
கைக்கு போடு. வேணா கைக்கு நல்ல சந்தனத்தை தடவு.
இதை ஆஃப் பண்ணி வச்சிரு.
சீப்பு வட்டி அவன்
சரி, மிட்டாய் தரட்டா? பைசா தரட்டா? மிட்டாய் வாங்கலாமா?
ஆ சப்ரியா நிக்கல். ஆ சரி போடு. ஒத்த வளையல அதுல வச்சாச்சு. கையில காசு கொடுங்க.
நல்லா இருக்காளா? சந்தோஷமா இருக்காளா? நல்லா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
இது எனக்கு.
தள்ளுங்க தள்ளுங்க.
மடி உள்ளார போடுவோம்ல, இதான் அடிச்சு போடுறது. பண்றானுங்களா? பண்டத்துல இருந்து போடுவோவ?
கட்டில
கட்டில தான் போடுவாங்களோ? ஏக்கா நீ வர
வச்சு வச்சு கூட இது மடியில.
ஆ வா வா.
ஓடியாங்க பிள்ளைகள், ஓடியாங்க, ஓடி வந்து பறக்கணும். நாங்க வந்தாச்சு.
இப்ப அது வந்து தூக்கு பண்ட பாக்கல
இனாலின், எதெல்லாம் பிடிக்குமோ டக்கு டக்குன்னு அள்ளிரு. என்ன நோவா, உள்ள வந்து பாஞ்சிரு. எடு எடு எடு, என்னது வேணும்? லட்டு எடு, லட்டு எடு, லட்டு லட்டு, சாக்லேட் எடு எடு எடு. நோவா லட்டு, நோவா லட்டு.
வழி விடு, வழி விடு.
இனாலின் வெரி ஒஸ்ட்.
என்ன எல்லாம் தாறுமாறா கிடக்கு.
எடா, யாராவது வந்து கருப்பட்டி எடுத்தீங்களா? யாராவது ஒருத்தர் கருப்பட்டி எடுத்தீங்களா? அப்படியா? யாராவது அந்த வாழைப்பழத்தையும் தேங்காவையும் எடுத்தீங்களா? யாராவது அந்த வாழைப்பழத்தையும் தேங்காவையும் எடுத்தீங்களா?
முட்டாய் எடுத்துக்கணும்.
ம், மம்மிக்கு சாக்லேட்டு
கொச்சா எல்லாம்.
ஓப்பன் பண்ணி வாயில தா.
எல்லாம் எல்லாம் எடுத்துங்க. சாக்லேட் எதுவும் வைக்காதீங்க. அச்சச்சோ, எப்படி உடைஞ்சி?
எழுபது ரூபா கொடுக்குமா?
காட்டு காட்டு. ம்.